Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மாடல் question paper பார்க்கலாம். உடம்பிடை தோற்றிற்றொன்றை அறுத்ததன் உதிரம் ஊற்றி அடல் உறச் சுட்டு வேறோர் மருந்தினால் துயரம் தீர்வர் இத்தொடரை கூறியவர். ஆன்சர் வந்து கம்பர். பிள்ளை தமிழ் என்ற பெயரில் ஒரு தனி சுன்னூலினை செய்த முதல் ஆசிரியர் யார்? ஆன்சர் வந்து ஒட்டக்கூத்தர். திருமங்கையாழ்வார் சொல்லணியில் அமைத்து பாடிய நூல் எது? ஆன்சர் வந்து திருவெழுக்கூற்றிருக்கை. விடை தேர்க. வீரமாமுனிவர் இயற்றியுள்ள ஐந்திலக்கணங்களை கூறும் இலக்கண நூல் எது? ஆன்சர் வந்து தொன்னூல் விளக்கம். எறும்பு தன் கையில் என்சான் என பாடியவர். ஆன்சர் வந்து ஔவையார். பாவை நூல்களில் காலத்தால் முற்பட்டதாக கருதப்படும் நூல் எது? ஆன்சர் வந்து திருப்பாவை. காந்திமதியினுடைய வருகை பருவத்து பாடலுக்காக வைரக்கடுக்கனை பரிசாக பெற்ற புலவர் யார்? ஆன்சர் வந்து அழகிய சொக்கநாதர். சைவராக இருந்தும் சமண காப்பியமான சீவக சிந்தாமணிக்கு உரை எழுதியவர் யார்? ஆன்சர் வந்து நச்சினார்க்கினியர். கீழ்காண்பவர்களுள் எவர் திருக்குறளுக்கு உரை எழுதவில்லை? ஆன்சர் வந்து அடியார்க்கு நல்லார். ஆட்சிக்கும் அஞ்சாமல் யாவரேனும் ஆள்கவென துஞ்சாமல் தனது நாட்டின் மீட்சிக்கு பாடுபவன் கவிஞனாவான் என்று பாடியவர் யார்? ஆன்சர் வந்து முடியரசன். கோவலன் பொட்டல் என வழங்கப்படும் இடம். ஆன்சர் வந்து கோவலன் கொலை கொல்லப்பட்ட இடம். பாரதிக்கு மகாகவி என்ற பட்டம் கொடுத்தவர் யார்? ஆன்சர் வந்து வாரா. பொருந்தா இணையை தேர்க. மை ந மேம்பாடு. ஏழையின் குடிசையில் அடுப்பும் விளக்கும் தவிர எல்லாமே எரிகின்றன. இக்கவிதை வரிகளை பாடியவர் யார்? ஆன்சர் வந்து வள்ளிக்கண்ணன். வெப்பத்தல தடுகளத்து வேழங்கள் ஆயிரமும் கொப்பத் தொருகளிற்றால் கொண்டோன் இவ்வரிகள் யாரை குறிப்பிடுகிறது? ஆன்சர் வந்து ராஜேந்திரன். நகல்வல்லற் அல்லார்க்கு மாயிரு நாளும் பகலும் பார்ப்பட்டண்டிரிர் இக்குறட்பாவில் இடம்பெற்றுள்ள இயல் எது? ஆன்சர் வந்து இல்லறவியல். சேய் என்னும் வேர்ச்சொல்லினுடைய வினையால் அணையும் பெயரை தேர்ந்தெடு. ஆன்சர் வந்து செய்தவன். சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடர் எழுதுக. கல்லார்க்கும் கற்றார்க்கும் களிப்பருளும் களிப்பே. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். இறப்பு நிகழ்வெதிர் வென்னும் முக்காலமும் திறம்பட உரைப்பது குறத்திப்பாட்டே. விடைக்கேற்ற வினாவை தேர்க. பெற்றதை வழங்கி வாழும் பெருங்குணம் பெறுதல் இன்பம். பெற்றதை வழங்கி வாழும் பெருங்குணத்தால் பெறுவது எது? பொருந்தா இணையை கண்டறிக. சலவர்னா நல்லவர். வேர்ச்சொல் தேர்க. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. ஆன்சர் வந்து பற்று. நான்மணி மாலை என்று சொற்றொடர் குறிப்பது. முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம். சீரா புராணத்தில் தீர்க்க தரிசனத்தை கூறுவது. ஆன்சர் வந்து நுபுவத்து காண்டம். வல்லைக்கு உறங்கும் வளநாட. வல்லை என்பதனோட பொருள் என்ன? நெல் குத்தும் போது பெண்கள் பாடும் பாட்டு. மானுட பிறப்பினில் மாத உதரத்து ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தும் என்றும் உயிரியல் தொழில்நுட்பத்தை அறிவுறுத்தும் நூல் வந்து சில திருவாசகம். ஆர்பறவை அணி திகழும் மணிமுறுவல் அறம்பறவை. இப்பாடலடியில் அமைந்துள்ளவாறு பின் வருவனவற்றுள் எது தவறானது? சீர்முரண் அமைந்துள்ளது. தனி வாக்கியம் குறித்து கீழ்கண்டவற்றுள் சரியானது எது? ஒரு எழுவாய் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய்கள் ஒரு பயனிலையை கொண்டு முடியும். திருவள்ளுவர் தோன்றி இராவிட்டால் தமிழன் என்ற ஒரு இனம் இருப்பதாக உலகத்தார்க்கு தெரிந்திருக்காது. திருக்குறள் என்னும் ஒரு நூல் தோன்றாவிட்டால் தமிழ்மொழி என்னும் ஒரு மொழி இருப்பதாக உலகத்தார்க்கு தெரிந்திருக்காது என கூறியவர் கி ஆ பெ விஸ்வநாதம்.
அடுத்தது தெண்டன் இட்டது வல்லுயிர் திண்டிரல் புலியே. இத்தொடரில் திண்டிரல் என்னும் சொல்லிற்கு பொருள் தருக. ஆன்சர் வந்து உறுதியான. துரைமாணிக்கம் என்ற இயற்பெயரை கொன்றவர். ஆன்சர் வந்து பெருஞ்சித்திரனார். ஏற்பாடு என்பதனோட பொருள் வந்து சூரியன் மறையும் நேரம். கா என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கு தவறான பொருள் எது? காத்தல். சலவரை சாரா விடுதல் இனிதே. சலவர் என்ற சொல்லின் ஆங்கில சொல். ஆன்சர் வந்து டெசிட்ஃபுல் பர்சன். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. சீராட்டு, தாலாட்டு, நீராட்டு, பாராட்டு. செயப்பாட்டு வினை சொற்றொடரை கண்டறிக. நாற்காலி தச்சனால் செய்யப்பட்டது. கனி முன் நேர் வருவதும் கனி முன் நிறை வருவதும் வஞ்சித்தலை. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. கீழ்காணும் சொற்களில் எதிர்ச்சொல்லை கண்டறிக. பரிந்து வெறுத்து. மூதூர் எத்திணைக்குரிய ஊர்? மருதம். இன்ன பின்வருவனவற்றுள் ஈறு போதல் இனமைகள் என்னும் விதிகளின்படி புணராதது. ஆன்சர் வந்து செங்கடல். பொருந்தாத இணையை கண்டறிக. பெரும் சித்திரனார் தமிழ் சோலை. பின் வருவனவற்றில் பொருந்தும் இணையை தேர்ந்தெடு. செரு செரு வ சண்டை வயல். அழுது அடியடைந்த அன்பர் என்னும் தொடர் யாரை குறிக்கிறது? ஆன்சர் வந்து மாணிக்க வாசகர். என்றுமுள்ள தென்தமிழ் என்னும் தொடரை இயம்பியவர் யார்? ஆன்சர் வந்து கம்பர். பதிதொரு புயல் மழி தருமணி பனைதரு பருமணி பகராநெற் தொடரில் புயல் என்னும் சொல்லிற்கு பொருள். ஆன்சர் வந்து மேகம். கீழ்காணும் விடைகளில் எது சரியானது? மானா விலங்கு. ஷெல்லிதாசன் என்று தன்னை கூறிக்கொண்டவர் யார்? ஆன்சர் வந்து சுப்பிரமணிய பாரதியார். குண்டலகேசிக்கு எதிராக வாத நூல் எது அப்படின்னு பார்த்தோன்னா நீலகேசி. விடை தேர்க. இலக்கிய செய்திகளோடு அறிவியல் துறை பொருட்களையும் முதன் முதலாக சேர்த்து விளக்கம் தந்த நூல் எது? அபிதான சிந்தாமணி. திலகர் விதைத்த விதை பாரதியாக முளைத்தது என்று கூறியவர் யார்? ஆன்சர் வந்து ராஜாஜி. ஆயுள் நாள் முழுவதும் தமிழ் மகன் தன்னுடன் வைத்துக்கொண்டு அனுபவிக்கக்கூடிய வாடாத கற்பக பூச்செண்டு என்னும் கவிமணியின் பாடலை பாராட்டியவர் யார்? ஆன்சர் வந்து டி கே சிதம்பரம். திருவி கல்யாண சுந்தரனாரினுடைய பயண இலக்கிய நூல் எது? எனது இலங்கை செலவு. மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம் என பாடியவர் மூசிக்கிரனார். சிவபெருமான் திரு திருக்கோவிலின் எதிரே உள்ள அருகால் பீடத்திலிருந்து வடமொழி தென்மொழி புலவர் போற்றி அரங்கேறிய நூல் எது? ஆன்சர் வந்து திருவிளையாடல் புராணம். பெரிய புராணத்தில் யாருடைய வரலாறு மிக விரிவாக விரிவாக்கப்பட்டு விளக்கப்பட்டுள்ளதுன்னா ஆன்சர் வந்து திருஞான சம்பந்தர். சுந்தரர் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட இடம் எது? ஆன்சர் வந்து திருவெண்ணெய்நல்லூர். எழுத்து என்னும் இதழில் புது கவிதைகளை படைத்தவர் தருமு சிவராமு. மனிதர்களின் மாறுபட்ட மன விவகாரத்தை எடுத்து உணர்த்தும் ஈஸ்வர லீலை என்னும் கதை நூலின் ஆசிரியர் நா பிச்சமூர்த்தி. முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழை இயற்றியவர். ஆன்சர் வந்து குமரகுருபரர். இந்திய நூலக தந்தை என போற்றப்படுகிறவர் சீர்காழி சீரா அரங்கநாதன். தேம்பாவணி நூலில் உள்ள படலங்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஆறு படலங்கள். மலரின் பருவத்தை குறிக்காத பெயர் எது? அகரு. மருமக்கள் வழி மான்மியம் என்ற நூலினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் வந்து கவிமணி. கிளியை வளர்த்து பூனையின் கையில் கொடுத்தது போல என்னும் உவமை உணர்த்தும் பொருள் யாது? ஆன்சர் வந்து துன்பம். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. வைகல் வைகலும் வைகறை வைகுதல். வாக்கியங்களை கவனி. கூற்று பார்க்கலாம். நான் புத்தகம் கொண்டு வருகிறேன் என்று பவானி காயத்ரியிடம் கூறினாள். காரணம், ஒருவர் கூறியதை அப்படியே கூறுவது மேற்கோள்.
குறியீடு இடம்பெறும் தன்மை, முன்னிலை பெயர்கள் இடம்பெறும் என்பது நேர்கூற்று. இவற்றுள் ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மேலும் ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கம். இலக்கண குறிப்பு சொல்லை தேர்க. பண்பு பெயர் திட்பம். அகர வரிசைப்படி சொற்களை சீர்செய்க. தப்பு, தீர்ப்பு, துப்பு, தோப்பு. பொருந்தாத இணையை கண்டறிக. வெய்யோன்னா திங்கள். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். தமிழர் தமிழ் அறிந்தாரிடம் தமிழில் பேசுதல் தகுதிமிகு பண்பாகும். கற்றவருக்கு கட்டுசோறு வேண்டாம் என குறிப்பிடும் இலக்கியம். ஆன்சர் வந்து பழமொழி நானூறு. எவ்வகை வாக்கியம்? மாணவன் பாடம் படித்திலன். எதிர்மறை தொடர். தக்கார் தகவு இலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். இக்குறளில் அமைந்துள்ள தக்கார் என்ற எச்சத்தால் என்ற இணை இணை எதுகை. விடைக்கேற்ற வினாவை தேர்க. மறைவாக நமக்குள்ளே பழங்கதைகள் சொல்வதிலோர் மகிமை இல்லை. தமிழருக்கு பெருமை தராதது எது? விடைக்கேற்ற வினாவை தேர்க. இரட்டை கிளவி இரட்டிற் பிறந்திசையா இரட்டிற் பிறந்திசையாதது எது? சேமமுற நாள் முழுவதும் உழைப்பதனாலே. இந்த தேசமெல்லாம் செழித்திடு என பாடியவர். ஆன்சர் வந்து மருதகாசி. கீழ்வருவனவற்றுள் கவிஞர் கண்ணதாசன் இயற்றாத நூல். ஆன்சர் வந்து கொய்யாக்கனி. உவமை கவிஞர் சுரதா இயற்றிய நூல் எது? ஆன்சர் வந்து தேன்மழை. தம்மை நாயகியாக கற்பனை செய்து நாரையை தூதுவிட்ட ஆழ்வார் யார்? ஆன்சர் வந்து நம்மாழ்வார். உமர் கய்யாம் ரூபாயத் என்ற பெயரில் எழுதிய நூலை கவிமணி மொழிபெயர்த்தார். அடிக்கோடிட்ட சொல்லினுடைய பொருளை எழுதுக. ஆன்சர் வந்து நான்கடி செய்யுள். கீழ்காணும் சொற்களில் தொழிற்பெயர் அல்லாததை அறிக. ஆன்சர் வந்து தொல்லை. செயப்பாட்டு வினை சொற்றொடரை கண்டறிக. தொல்காப்பியம் வ உ சியால் பதிப்பிக்கப்பட்டது. குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. இக்குறளில் அடி எதுகையாவது? ஆன்சர் வந்து குணமென்னும் கணமேயும். வாக்கிய அமைப்பை கண்டறிதல். பள்ளிக்கல்வி இயக்குனர் அறிவியல் கண்காட்சியை தொடங்கி வைத்தார். எவ்வகை வாக்கியம் என சுட்டுக. தனி வாக்கியம். பிறவினை வாக்கியத்தை கண்டறிக. அகநானூற்றை பாண்டியன் உக்கிர பெருவழுதி தொகுப்பித்தான். பின்வரும் இலக்கண குறிப்புக்குரிய பொருந்தாத சொல்லை தேர்க. பண்புத்தொகை வந்து செய்வினை. நெறியினில் உயிர் செகுத்திடுவ. இதில் உயிர் செகுத்து எவ்விலக்கணத்தை சார்ந்தது? ஆன்சர் வந்து இரண்டாம் வேற்றுமை தொகை. சரியானவற்றை தேர்க. பொருள் திணை எதிரொன்று. இதில் வந்து மூணு நாலு வந்து சரியானது சொல்லியிருக்காங்க. செருவென்றது வாகை, எயில் காத்தல் நொச்சி. பிரித்து எழுதுக பார்க்கலாம். நெடுவு நாவாய், நெடுமை கூட்டல் நாவாய். நல்ல என்னும் அடைமொழியை பெற்ற நூல் எது? ஆன்சர் வந்து குறுந்தொகை. கடலில் கரைத்த பெருங்காயம் போல. இவ்வுவமை வாக்கியம் உணர்த்தும் பொருள் எது? ஆன்சர் வந்து வீணாதல். தெரிநிலை பெயரெச்சத்தை எடுத்து எழுதுக. நடந்து வந்தான். ஈற்றயலடி சிந்தடி பெற்று வரும் பாவகை. ஆன்சர் வந்து நேரிசை ஆசிரியப்பா. சோவியத்து ஆசிரியர் தால்ஸ்தாய் வழிகாட்டுதலால் திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே தமிழ் பயிலத் தொடங்கினேன் என கூறியவர். ஆன்சர் வந்து காந்தியடிகள். கவி காளமேகம் எந்த சமயத்திலிருந்து எந்த சமயத்துக்கு மாறினார்? வைணவத்திலிருந்து சைவத்துக்கு மாறினார். உலக தமிழரிடையே தமிழுணர்வை உருவாக்க பாடுபட்ட பெரும் சித்திரனாரினுடைய இதழ் பெயரை தேர்ந்தெடு. ஆன்சர் வந்து தமிழ் சிட்டு. மேதையில் சிறந்ததன்று என முதுமொழி காஞ்சி குறிப்பிடுவது. ஆன்சர் வந்து கற்றது மறவாமை. பொறுத்துக பார்க்கலாம். புலவர் நூற் பெயர் கொடுத்துருக்காங்க. முடியரசன். ஆன்சர் வந்து காவியப்பாவை. சச்சிதானந்தன் ஆனந்தத்தேன்.
குமரகுருபரர், சகலகலா வள்ளி மாலை, கண்ணதாசன். ஆன்சர் வந்து மாங்கனி. பொறுத்துக பார்க்கலாம். கை ஒழுக்கம், நோ அப்படிங்கிறது துன்பம், யா அப்படிங்கிறது ஒரு வகை மரம், வவ் அப்படிங்கிறது கைப்பற்றுதல். இலக்கண குறிப்பறிந்து பொறுத்துக பார்க்கலாம். வழிக்கரை ஆன்சர் வந்து ஆறாம் வேற்றுமை தொகை. கரகமலம் ஆன்சர் வந்து உருவகம். பொங்கு கடல் ஆன்சர் வந்து வினைத்தொகை. உருவேனில் ஆன்சர் வந்து உரிச்சத்தொடர். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.